அனைவருக்கும் வணக்கம். Two thousand twenty five S I எக்ஸாமுக்கான notification release ஆகிடுச்சு. அதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம கலைவாணி போலீஸ் அகாடமியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ எக்ஸாம் பற்றி ஓவரால் இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து நம்ம கிளாஸஸ் பற்றி ஓவரால் இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்லேயே வந்து ஹையஸ்ட் வேகன்சி வந்து இந்த டைம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலில் எக்ஸாம்ஸ் வரல, இருபத்தி அஞ்சில் தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் ஓவராலாக வந்திருக்குது. ஸோ ஸ்பெஷல் கோட்டா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது ரொம்ப அட்வான்டேஜ். உங்களுக்கு வந்து உங்கள் கோட்டாவில் வந்து வேகன்சிஸ் நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் எந்த அளவுக்கு சின்சியராக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதில் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு போஸ்டிங் ஈஸியாக வாங்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கோட்டா பொறுத்த வரைக்கும் P S T M, B C M, ward quota, sports quota, அடுத்ததாக உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க், என்எஸ்எஸ், என்சிசி எது இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமில் அட்வான்டேஜ் தான். ஸோ இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம அகாடமியில் சேனலில் வந்து ரெகுலராக அப்லோ அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து நீங்கள் எப்படி ஓவரால் ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹை லெவலாக தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்பேர் பண்ணுறது போது இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு டஃப்பாக தான் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிலபஸில் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. சேஞ்சஸ் மீன்ஸ் அவங்க ஸ்பெசிஃபிக்காக டாபிக் கொடுத்ததெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு காமன் டாபிக் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து டிகிரி லெவலில் ரெடி ஆனால் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். உங்களோட டார்கெட் கட் ஆஃப் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்மாக வந்துடணும். அப்போ தான் உங்களால் வந்து எலிமினேஷன் இல்லாமல் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். நீங்கள் வந்து பார்டர் மார்க் எடுக்கும்போது வந்து எந்த ஸ்டேஜ்லனாலும் உங்களை வந்து வெளியே அனுப்பிடுவாங்க. நீங்கள் அறுபத்தோரு மார்க் தான் பாஸ் மார்க், நீங்களும் அறுபத்தொன்று தான் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்டேஜ்லனாலும் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேஜராக பார்க்கும்போது T N P S C group one U P S C students வந்து நம்ம T N U S R B board S I exam வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடுறாங்க. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக படிக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்க ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் ரெஃபரன்ஸ் புக் நிறைய வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து பண்ணியாகணும். உங்களுக்கு ரிசல்ட் வேணும்னா எந்த அளவுக்கு நீங்கள் ஹை லெவலாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கலைவாணி போலீஸ் அகாடமி பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் இருக்குது. நம்ம அகாடமி வந்து உங்களுக்கு வந்து மெயினாக போலீஸ் எக்ஸாம் தான் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோம். கிளாஸஸ்ஸு, ஃபிசிக்கல் ட்ரைனிங்கு, உங்களுக்கான டெஸ்ட்டு, உங்களுக்கான study hall, hostel facility, food எல்லாமே ஒரே கேம்பஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஃபுல் டைம் கிளாஸ் ப்ரிப்பரேஷன் எடுத்து நீங்கள் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் அகாடமி நம்ம அப்ரோச் பண்ணிட்டு அட்மிஷன் பண்ணிட்டு ஃபுல் டைம் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் சீட் வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ வில்லிங் ஃபுல் டைமாக படிக்கக்கூடிய ஆர்வத்தில் இருக்க ஸ்டூடெண்ட் வில்லிங் இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் அகாடமி விசிட் பண்ணி பாருங்கள். டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் வந்து ஹாஸ்டல் கன்ஃபார்ம் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து ரொம்ப ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான டைமு. இந்த டைமில் வந்து நீங்கள் உங்கள் டைமை வந்து வேறு எதுக்கும் என்டர்டெயின்மெண்ட் ஆக்டிவிட்டி, நீங்கள் ஒரு லெத்தாஜிக் மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட் வந்து கொஷின் மார்க் ஆயிரும். எந்த அளவுக்கு நீங்கள் சின்சியராக எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சேம் டைம் வந்து நீங்கள் ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. உங்களோட டெய்லி ரொட்டீன் வந்து ப்ராப்பராக போகுதுங்களா, சப்ஜெக்ட் கரெக்டாக முடிக்கிறீங்களா, வெயிட்டேஜ் ஏரியா கரெக்டாக கவர் பண்ணுறீங்களா, அதெல்லாம் செப்பரேட்டாக நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் ஏரியா நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் வெயிட்டேஜ் ஏரியா தெரியணும் அப்படின்னா மார்க் ஸ்பிளிட்டப் வந்து நீங்கள் வந்து கிளியராக புரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து சைக்காலஜி நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நாற்பது கொஷின் கேட்குறாங்க, சோசியல் வந்து முப்பத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க, சயின்ஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கேட்குறாங்க. இந்த ஏரியாவை மெயினாக மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பதினஞ்சு கொஷின் இருக்குது, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து டென் டென் கொஷின் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஓவரால் ஒன் ஃபார்ட்டிக்கு ஒன் தேர்ட்டி மார்க் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்துடணும். அது வந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணவே முடியும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, சார் நான் அறுபத்தி ஒன்று எடுத்து பாஸ் பண்ண முடியாதுன்னா முடியும், பட் ஆனால் ரொம்ப எல்லா ஸ்டேஜுமே நீங்கள் ஒரு பயத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அடுத்த ஸ்டேஜ் போனாலுமே உங்களுக்கு வந்து உங்களோட நல்ல மார்க் எடுத்தவங்க ஒருத்தர் இருந்தால் கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா வந்து இப்போ இந்த இந்த இயர் அப்ளிகேஷன் வந்து ஒரு ரெண்டு லட்சம் அப்ளிகேஷன் போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் is to five ரேஷியோவில் தான் வந்து ஃபிசிக்கல் செலக்ட் பண்ண போகிறாங்க, ஒன் is to two ratio தான் இன்டர்வியூ செலக்ட் பண்ண போகிறாங்க. So vacancy into five five times போட்டுக்கோங்க, அதுதான் ஃபிசிக்கல் போகக்கூடிய நம்பர்ஸாக இருக்கும். அதுலேருந்தும் வேகன்சி இன்ட்டு டூ டைம்ஸ் போடுறது தான் இன்டர்வியூ போகக்கூடிய நம்பராக இருக்கும். நீங்கள் ரிட்டனில் பாஸ் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, நீங்கள் ஃபிசிக்கலி நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஃபைனலாக இன்டர்வியூலும் நல்லா ஸ்கோர் பண்ணணும். ஸோ நம்ம அகாடமி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன், ஃபிசிக்கல், இன்டர்வியூ மூணுக்குமே கைடன்ஸ் கிடச்சிரும். ஃபுல் டைம் ப்ரிப்பரேஷன் எடுக்கிறவங்களுக்கு வந்து இங்கே வந்து பிளேஸ் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக படிக்கிறதுக்கு இருக்கும். டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சார் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, நம்ம அகாடமி டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்ச் வேணால் நீங்கள் வந்து வாங்கி வந்து எழுதிக்கலாம். டேரெக்டாக ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து எழுதுகிற ஸ்டூடெண்ட் வந்து டேரெக்டாக நீங்கள் இங்கே வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் மட்டும் செப்பரேட் ட்ரைனிங் போயிட்டுருக்கு. ஃபிசிக்கல் ட்ரைனிங் மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஓவராலாக இந்த எக்ஸாம் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் இருந்தால் கூட இந்த ஃபோர் மந்த்ஸ் சூப்பராக நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி முக்கியம். ஹார்ட் ஒர்க் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க் முக்கியம். எந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணால் மார்க் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியும் அப்படிங்கிற வந்து அந்த கிளாரிட்டியோட நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஃபர்தராக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கான strategy video, where to study video, அப்புறம் வந்து கிளாரிஃபிகேஷன் வீடியோ, ஷார்ட்கட் வீடியோ, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்க்கான ஸ்பெஷல் செஷன் போக போகுது, அதுக்கான வீடியோ. ஸோ எல்லாமே வந்து ஒன் பை ஒன் அப்லோட் பண்ண போகிறோம். S I exam two thousand twenty five வந்து ப்ரிப்பரேஷன் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த டவுட் இருந்தாலும் டேரெக்டாக கால் பண்ணி கூட கேட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் படிக்க ஆர்வம் இருக்கிறவங்க வந்து டேரெக்டாக கால் பண்ணி கேட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம். So all the best everyone, thank you.